அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா பேய் மிரட்டி மூலிகை தாங்க. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பேய் மிரட்டி மூலிகை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகையாகும். ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் காத்து கருப்பு முதலிய துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடியது இந்த பேய் மிரட்டி மூலிகையாகும். இந்த மூலிகை பயந்த கோளாறு என்று சொல்வார்கள். அந்த காரியத்திற்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். துஷ்ட சக்திகள் மற்றும் காத்து கருப்பு முதலிய அனைத்திற்குமேவும் உடனடி தீர்வு தரக்கூடியது தான் இந்த பேய் மிரட்டி மூலிகை. இந்த பேய் மிரட்டி மூலிகை இலையை நீங்கள் வீட்டில் காய வைத்து தூபமிட்டாலே போதும், உங்களுக்கு வீடுகளில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் மற்றும் தீய கெட்ட ஆத்மாக்கள், ஆவிகள் அனைத்துமே ஓடிவிடும். எதிராளிகளால் செய்யப்பட்ட அனைத்தும் செய்வினை கோளாறுகளும் உடனே நீங்கிவிடும். வீடுகளில் சுபிட்சமான ஒரு நன்மை ஏற்படும். இந்த மகா சக்தி புரிந்த பேய் மிரட்டி மூலிகை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தினாலே உங்களுக்கு அதனுடைய நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் சில கோவில்களில் ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் பயந்த கோளாறுகளை நீக்குவதற்கு மை தருகிறார்கள். அந்த அஞ்சனத்தில் மையில் இந்த பேய் மிரட்டி மூலிகை தான் சேர்த்து அரைத்து தான் தருகிறார்கள். இது சாட்சாத் உண்மை. மேலும் நல்ல ஒரு வைப்ரேஷன் தரக்கூடிய இந்த பேய் மிரட்டி மூலிகை மை மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்மிடத்தில் பேய் மிரட்டி மூலிகையுடைய அஞ்சன மை கிடைக்கும். மேலும் தூப பவுடரும் நம்மிடத்தில் கிடைக்கும். இந்த பேய் மிரட்டி மூலிகையுடைய தூப பவுடர் நம்மிடம் கிடைக்கும். வாசகர்கள் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பேய் மிரட்டி மூலிகையை நீங்கள் வீட்டில் வளர்த்து வந்தாலே சகலவிதமான நன்மைகளும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் ஆரோக்கியமும் கிடைக்கும். குறிப்பாக துஷ்ட சக்திகள் முதலிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய வல்லமை இந்த பேய் மிரட்டி மூலிகைக்கு உள்ளது. இது பெருந்தும்பை என்றும் கூட சொல்லுவார்கள். இந்த பேய் மிரட்டி மூலிகை இலையை நன்கு கசைந்து தடவி வந்தாலே காத்து கருப்பு முதலிய துஷ்ட சக்திகள் நம்மளை பிடித்திருந்தால் உடனே ஓடிவிடும். மிகவும் சக்தி படைத்தது இந்த பேய் மிரட்டி மூலிகை. வாசகர்கள் இந்த பேய் மிரட்டி மூலிகை இலை வேண்டுமென்றால் தொடர்பு கொள்ளவும், உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும்.